வெள்ளிக்கிழமையன்று பெண்கள் மறந்தும் கூட இந்த ஒரு தவறை மட்டும் செய்து விடாதீர்கள். வீட்டில் லட்சுமி கடாட்சம் இருக்காது. வெள்ளிக்கிழமை என்பது தெய்வத்தை வணங்குவதற்கு உரிய நாளாக கருதப்படுகிறது. இந்த கிழமையில்தான் பெண்கள் வீட்டில் பூஜை செய்து வழிபடுவார்கள். அப்படிப்பட்ட வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் வீட்டில் ஒரு தவறை மட்டும் செய்துவிடக்கூடாது. அப்படி அந்த தவறை செய்தால் நீங்கள் என்னதான் பூஜை செய்து மகாலட்சுமியை வழிபட்டாலும் வீட்டில் மகாலட்சுமி தங்கமாட்டார். பெண்கள் கையால் வெள்ளிக்கிழமையன்று செய்யக்கூடாத அந்த ஒரு தவறு என்னவென்று பார்க்கலாம். பெண்கள் கையால் வெள்ளிக்கிழமையன்று செய்யக்கூடாத ஒன்று. வெள்ளிக்கிழமை என்பது மகாலட்சுமிக்கு உகந்த நாள். அந்த மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியதுதான் கல்லுப்பு. இந்த கல்லுப்பை நிறைய பேர் திருஷ்டி கழிக்க பயன்படுத்துவார்கள். ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் மட்டும் கல்லுப்பை வைத்து திருஷ்டி கழிக்கக்கூடாது. அது மட்டுமல்லாமல் சிலருக்கு வெள்ளிக்கிழமையன்று வீடு துடைக்கும் பழக்கம் இருக்கும். அப்போது தண்ணீரில் கல்லுப்பு கலந்து வீடு துடைப்பார்கள். இதை நீங்கள் மற்ற நாட்களில் செய்யலாம். ஆனால் வெள்ளிக்கிழமைகளில் இந்த தவறை செய்யாதீர்கள். எனவே வெள்ளிக்கிழமையன்று பெண்கள் கல்லுப்பை தண்ணீரில் கரைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமைகளில் பெண்கள் செய்ய வேண்டியது: வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை நேரத்தில் கடைக்கு சென்று கல்லுப்பு வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து அதனுடன் மஞ்சள் குங்குமம் வைத்து பூஜை வழிபாடு செய்யுங்கள். அப்படி புது கல்லுப்பு வாங்கவில்லை என்றால் வீட்டில் இருக்கும் கல்லுப்பை சிறிதளவு எடுத்து மஞ்சள் துணியில் கட்டி அதை பூஜை அறையில் வைத்து மகாலட்சுமி பாதத்தில் வைத்து விடுங்கள். இவ்வாறு நீங்கள் வழிபடும் போது மகாலட்சுமி கடாட்சம் அதிகரித்து உங்கள் வீட்டில் செல்வம் நிறைந்திருக்கும்.